துக்கமும் தூக்கமும் குறைந்தவர்கள் மேதையாகிறார்கள். ஒப்புக்கொள்ள மறுக்கும் தவறுகள் மிகப்பெரிய அவமானத்திற்கு இணையானது. காரணத்துடன் கொண்ட நம்பிக்கைகள் எளிதில் வெற்றியடையும். நேரான பாதையில் இருந்து விலகியவன் எப்போதும் தன் இலக்கை அடைய மாட்டான். உலகத்தை எவ்வாறு நீ பார்க்க விரும்புகிறாயோ அதுபோலவே நீ மாற வேண்டும். ஒரு தியாகியாக மறைய வீரம் அவசியம். அதற்கென்று தியாகி ஆக வேண்டும் என்ற வெறி இருக்கக்கூடாது. ஒருவன் தன் செயலின் முடிவை அறிந்து கொள்ளும் எண்ணம் இருந்தால் தடைகளும் எதிர்ப்புகளும் தான் அதிகமாக தோன்றும். இவ்வுலகில் மனிதனுக்கு ஆசைகளை பூர்த்தி செய்ய வளங்கள் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் பேராசைக்கு மட்டும் இல்லை. உண்மையற்றதாகவும் முழுமை அடையாததாகவும் இருக்கின்ற எதையும் எந்த பெயர் சொல்லி அழைத்தாலும் பயன் இருக்காது. மிக சிறந்தவன் என்பவன் சக மனிதனின் வளர்ச்சிக்காக பாடுபடுவான்.